பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு
Friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் இது ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. நான் வந்து ஊருக்கு வந்திருக்கேன். எங்கள் அக்காவுக்கு வந்து என்கேஜ்மெண்ட்டு, அதனால் வந்து வந்திருக்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக செம்மையாக இருக்க போது எங்கள் ஃபேமிலி எல்லாருமே வந்து உங்களுக்கு வந்து நான் காட்ட போகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து உள்ள மண்டபத்துள்ள என்ட்ரன்ஸில் வந்திருக்கிறேன். நாளைக்கு தான் வந்து என்கேஜ்மெண்ட்டு. இன்றைக்கி வந்து 13/12/2023. நாளைக்கு வந்து 14ஆந்தேதி என்கேஜ்மெண்ட்டு. இப்போ உங்களுக்கு வந்து பேக் சைடெல்லாம் இப்போ வந்து உங்களுக்கு எப்படி டெக்கரேஷன்லாம் பண்ணியிருக்காங்கன்றதை உங்களுக்கு காட்டுறவாங்க.
தீராத காதல் தீயாக மோத தூரங்கள் மடை மாறும்.
தெரியுதா என்னன்னு தெரியல. இருங்க, உங்களுக்கு கிட்ட போய் நான் ஜூமில் போட்டு காட்டுறேன். இப்போ நாங்கள் சும்மா டெக்கரேஷன் பார்க்க வந்தோம். நாளைக்கு தான் வந்து என்கேஜ்மெண்ட்டு.
வந்து உட்காரு. உமாக்கா வாங்க.
டெக்கரேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இதான் எங்கள் அக்கா, இவளுக்கு தான் என்கேஜ்மெண்ட்டு நாளைக்கு.
விஜய் எங்க போச்சு? தெரியுதா?
இது வந்து எங்கள் சித்தி பொண்ணு, இது வந்து எங்கள் பெரியம்மா பொண்ணு கனி, இது வந்து எங்கள் அத்தை பொண்ணு.
அம்மா, இங்க இருந்து எடுத்தா சூப்பரா தெரியுது. இங்க இருந்து இந்த ஸ்டில் எடுத்தா சூப்பரா தெரியுது. சூப்பரா தெரியுது இங்க இருந்து எடுத்தா.
இங்க பாருங்க எல்லாரும்.
நாளைக்கு நல்லா எடுப்போம். இப்ப சும்மா.
இங்க பாருங்க.
இருட்டா தெரியுது.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
இருட்டாடி இருக்கு.
சத்யா, நான் மிஸ் பண்ணிட்டேன்.
இல்ல, இந்த பக்கம் நின்னு எடு. புனாஸ்தி, புனாஸ்தி, இங்க நின்னு எடு, சூப்பரா தெரியுது. இங்கிட்டு போ. ஆமா, ஆமா, போங்க போங்க. நித்யா அது யாரு இது?
எடி எடி எடி.
நைட்டு நல்லா செம்மையாக வந்து என்ஜாய் பண்ணிட்டோம். என்ஜாய் பண்ணிவிட்டு மார்னிங் வந்து மஞ்சள் தண்ணிக்கு வந்து சடங்கு பண்ணுறாங்க. ஏன்னா வந்து எங்கள் அக்காவுக்கு வந்து மஞ்சள் நீராட்டம் வந்து சுற்றலை. அதனால் வந்து நிச்சயதார்த்தத்துக்கு முன்னாடி மஞ்சள் நீராட்டி பண்ணி சடங்கு பண்ணி அதுக்கப்புறம் வந்து என்கேஜ்மெண்ட்டு மதியானம் வந்து பண்ணாங்க. அந்த ஊர் பக்கம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நானே வந்து இப்போ தான் பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி நான் நேர்லலாம் பார்த்ததில்ல. ஃபோட்டோ வேணால் எங்கள் அக்கா ஃபோட்டோலாம் பார்த்துருக்கேன், எங்கள் பெரிய அக்காவுக்கு பண்ணையில். நேரில் இப்போ தான் பார்க்குறேன். அப்புறம் பிஸ்கெட்லாம் வச்சு தட்டுவாங்க. இது அவங்க ஊரில் ஒரு மாதிரி பண்ணாங்க. மொறை பொண்ணு, அது மாதிரி மொறை பொண்ணுங்கள்லாம் அந்த மாதிரி பண்ணுவாங்க. அந்த மாதிரி சடங்கெல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் ஸ்ட்ரைட்டாக வந்து மண்டபத்துக்கு போயிட்டு அப்புறம் மேக்கப் பண்ணி என்கேஜ்மெண்ட் பண்ணாங்க. நல்லா செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணோம் இந்த என்கேஜ்மெண்ட் வந்து. நல்லா ஃபேமிலியோடு இருக்கிறப்ப எனக்கு எந்த ஒரு டிப்ரெஷன் எதுவுமே தெரியல. பட் வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நிறையாவே வந்து ஒரு மாதிரி வீட்டில் தனியாக இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. இது வந்து எங்கள் பெரிய அக்கா, அது வந்து எங்கள் அத்தை பொண்ணு. இவங்களாம் வந்து இப்போ வந்து அரிசி வச்சு ஒரு சடங்கு பண்ணுறாங்க. நான் ஏன் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன்னா வந்து எங்கள் மாமா பொண்ணு வந்து குழந்த அழுதுகிட்டே இருந்தா. அதனால் அந்த சவுண்டில் வந்து ரொம்ப சவுண்டாக இருந்துச்சு அழுதது. அதனால் வந்து கேட்கல, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு புரியாது. அதனால் வந்து நானே வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். வெத்தலை வச்சு என்னமோ சடங்கு பண்ணுறாங்க. இது மாதிரி பண்ணிவிட்டு ஒன்று ஒன்றா வந்து பண்ணிவிட்டு சடங்கெல்லாம் பண்ணி முடித்ததுக்கப்புறம் தான் வந்து என்கேஜ்மெண்ட் மதியானம். அடுத்தது வந்து ஒரு நூல் கயிறு மாதிரி வச்சு ஒரு ஒரு பொருளாக எடுத்து எடுத்து வச்சு வச்சு இறக்குறாங்க. மேலேருந்து வச்சு வச்சு இது பண்ணுறாங்க. மாற்றி மாற்றி அப்படியே சுற்றி நின்றுட்டு மாற்றி மாற்றி ஒரு ஒரு பொருளாக வந்து பண்ணாங்க. இதெல்லாம் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்கறதுனால கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நந்தினி அக்கா.
நந்தினி அக்கா எங்க?
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சடங்கெல்லாம் முடிஞ்சோன்னா அதுக்கான தட்டு வரிசை, சீர் வரிசை, அந்த பொருளெல்லாம் வந்து இங்கே வச்சுருந்தாங்க. அண்டா, ட்ரெஸ்ஸு, மஞ்சள் தண்ணிக்கு நம்ம வந்து மஞ்சள் நீராட்டுக்கு எப்படியெல்லாம் செய்வோமோ அந்த பொருளெல்லாம் அங்கே வச்சு பழத்தட்டு எல்லாமே வச்சு பண்ணியிருந்தாங்க. எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு இவங்க தான் வந்து எங்கள் ஆயா, எங்கள் ஐயா. எல்லாமே வந்து பண்ணி முடிச்சுட்டு எல்லாமே மண்டபத்துக்கு இப்போ வந்து கிளம்பிட்டுருக்குறோம். மம்மி எப்படி உட்காந்துருக்கு பாருங்கள், கனியை பாருங்கள். இவங்க வந்து எங்கள் பெரியம்மா, இது வந்து எங்கள் அத்தை பொண்ணு, இவங்களும் அவங்க வந்து எங்கள் சித்தி. எல்லாருமே வந்து வெளியே சடங்கு முடிச்சிக்கிட்டு இருக்காங்க. முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் மண்டபத்துக்கு கிளம்ப வேண்டியதான். இப்போ வந்து மண்டபத்துக்கு வந்து கிளம்பியாச்சு. அந்த நிச்சயதார்த்தத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ரோஸு, க்ரீனு, இந்த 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 சாரீ தான் எல்லாருமே கட்டியிருந்தோம். எல்லாமே ரோஸு வித் க்ரீனு, அவ்வளோதான். இப்போ வந்து மஞ்சள் தண்ணி முடிச்சுட்டு அதான் மண்டபம், அது தெரியுதா, அதுதான் வந்து மண்டபம். அங்கே தான் இப்போ வந்து நாங்கள் போக போகிறோம். மண்டபம் என்ட்ரன்ஸில் பாருங்கள், இதான் வந்து அவங்களுடைய பேனர், நிச்சயதார்த்த பேனர். அப்படியே வந்து உள்ளே போக வேண்டியதுதான். என்ட்ரன்ஸ் நைட்டே உங்களுக்கு வந்து காட்டியிருப்பேன் நான். இது வந்து காலையில், நைட்டு அந்த அளவுக்கு எடுக்கலை, இப்போ காலையில் எடுத்திருக்கேன். நல்லா பாருங்கள். எல்லாம் வந்து ரொம்ப செம்ம ஜாலியாக ஃபேமிலியோடு ஸ்பெண்ட் பண்ணாலே எல்லாருக்குமே தெரியும் ஃபேமிலியோடு இருந்தால் எவ்வளோ ஒரு ஜாலியாக இருக்கும் அப்படின்றது. நான் ரொம்ப செம்மையாக என்ஜாய் பண்ணேன். எங்கள் ஃபேமிலியில் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த அளவுக்கு வந்து நல்லா கிராண்டாக வந்து பண்ணுறாங்க. நிச்சயதார்த்தம் மேரேஜ் பண்ணியிருக்கிறாங்க. நிச்சயதார்த்தம் வந்து இதான் ஃபஸ்ட் டைம் வந்து இவ்வளோ கிராண்டாக பண்ணுறது. அவளுக்கு ஒரு ஆசை இது மாதிரிலாம் நல்லா கிராண்டாக பண்ணணும்னு சொல்லிட்டு. அதனால் அவளுக்கு பிடிச்ச மாதிரி எவ்வளோ செலவானாலும் நல்லா கிராண்டாக பண்ணிட்டாங்க. இப்போ வந்து நாங்கள் வந்து சாப்பிட்றதுக்கு கிளம்பிட்டோம். காலையில் என்ன பண்ணால் நைட்டு வந்து சாதம் காரக்குழம்பு. ஏன்னா நைட்டு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் சாப்பிட்லான்ட்டு அப்படியே அவங்களே சமையல்காரவங்களே செஞ்சுட்டாங்க. காலையில் வந்து பொங்கல் சாம்பார், அவ்வளோதான், சிம்பிளாக தான். மதியானம் தான் வந்து மட்டன் ஐட்டம் தான் எல்லாமே. மட்டன் குழம்பு, அப்புறம் சிக்கன் 65, அப்புறம் வந்து சாம்பார், வெஜ் அண்ட் நான்வெஜ் ரெண்டுமே செஞ்சுருந்தாங்க. சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல் எல்லாமே வந்து செஞ்சுருந்தாங்க. அதே மாதிரி நான்வெஜ்ஜும் செஞ்சுருந்தாங்க. சாப்பிட தான் வயிறு பத்தலை, ஆனால் எல்லாமே டேஸ்ட்டெல்லாம் செம்மையாக இருந்துச்சு. அதான் காலையில் வந்து பொங்கல் வந்து சாப்பிட உட்காந்துட்டோம்.
ஹாய் சொல்லு.
சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்தோம். கல்யாண பொண்ணுக்கு அது வரையும் பாதி மேக்கப் பண்ணிட்டாங்க. அவள் சாப்பிடவே இல்லை. மதியானம் தான் சாப்பிட்டாலே, காலையில் சாப்பிடவே இல்லை. மேக்கப் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு மேக்கப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவளுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் போடுறப்ப அந்த அளவுக்கு தெரியல. அப்புறம் ரொம்ப ரொம்ப மேக்கப் அதிகமாக இருந்த மாதிரி தெரிஞ்சுது. அப்புறம் கனி மேடம் வந்து வேறு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. வெளியே பாட்டு ஓடிச்சு அவளாக நின்று டான்ஸ் ஆடினா. எல்லாருமே அவளை தான் பார்த்துட்டு இருந்தாங்களே. எனக்கெலாம் சிரிப்பு தாங்க முடியல. ஆனால் அழகாக ஆடினா.
ஃபுல்லாவே எடுத்துட்டேன்.
ம். கருவளையம் இருக்கிறதே அப்படி இருக்கு.
அது செட் ஆகணும்ல அந்த இடத்துல.
ஆமா. அந்த கைக்கு கட்டுறது அது எப்படிப்பா? இந்த சட்டைக்கு கட்ட முடியாதுல்ல.
வேணாம்.
அதே வேண்டாம். அடுத்து அவங்க இது எடுத்தா பாப்போம்.
ஃபைனலாக வந்து எங்கள் அக்காவுக்கு வந்து மேக்கப்லாம் போட்டு முடிச்சிட்டாங்க. அவளுக்கு லைட்டாக தான் ஃபஸ்ட்டு போட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அந்த ஃபேஸில் செட் ஆனோன்னே வந்து அதிகமாகிடுச்சி. அதுக்கப்புறம் அந்த சாரீலாம் நல்லா மடிப்பு எடுத்து எல்லாமே நீட்டாக பண்ணி முடிச்சிட்டாங்க. இதான் அந்த அக்காவுடைய final look. Hair style கொஞ்சம் முடி வச்சு அவங்க ஹேர் ஸ்டைல் பண்ணாங்க. அப்புறம் வந்து மாப்பிள்ளை வீடு வந்தோடனே டக்குன்னு இது வெளியே போய் நின்று ஃபோட்டோலாம் எடுக்கலான்னு சாரீலாம் கட்டினாங்க. கடைசியில் மாப்பிள்ளை வீடு வந்தோடனே அப்படியே அவங்க கொடுத்த சாரீ டக்குன்னு மாற்றிட்டாங்க. இந்த சாரியில் ஒரு ஃபோட்டோ கூட எடுக்கல. நெக்ஸ்ட்டு வந்து என்கேஜ்மெண்ட் பண்ண வந்து மாப்பிள்ளை வீடெல்லாம் வந்துட்டாங்க. இப்போ வந்து ஆரத்தி எடுத்து அவங்கள வந்து வரவேற்க போகிறோம். ஒயிட் கலர் ஷர்ட் போட்டிருக்காங்க. அவங்க தான் வந்து மாப்பிள்ளை. சரி பாருங்கள்.
இப்போ வந்து engagement வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரிங் மாற்றிக்கிறாங்க. டைம் ஆயிடுச்சுன்றதுனால இதுக்கு முன்னாடியே அவங்க வந்து எல்லா ப்ராசஸுமே முடிச்சிட்டாங்க. தட்டு மாற்றுறது, பேசி முடிக்கிறது எல்லாமே வந்து முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு இப்போ engagement வந்து சிம்பிளாக பண்ணுறாங்க. ரிங் மாற்றி அது மாதிரி பண்ணுறாங்க.
காதலெனும் சொல்லை நானும் சொல்லவில்லை, சொல்ல வந்த நேரம் காதல் எந்த கையில் இல்லை. காதலெனும் சொல்லை நானும் சொல்லவில்லை, சொல்ல வந்த நேரம் காதல் எந்த கையில் இல்லை. வாழ்வு தந்த வள்ளல் வாங்கிக் கொண்டு போக வாழ்த்து சொல்ல நானும் வந்தேன் கண்கள் ஈரமாக. என்றும் எனது கண்ணிலே உன் பின்பம், உன்னை எண்ணி வாழ்வதே என் இன்பம். என்றும் எனது கண்ணிலே உன் பின்பம், உன்னை எண்ணி வாழ்வதே என் இன்பம். இங்கு நீ சிரிக்க நான் பார்த்தாலே என் காதல் வாழும். நீ வாழ்க நலமாக, நீ.